ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். சேலம் மாவட்டம் saravanan p vivasayi பேசுகிறேன். இது சேலம் மாவட்டத்தில் ஓமலூர் தீவட்டிப்பட்டி ஷோரூமுங்க, டிவிஎஸ் ஷோரூமு. இந்த ஷோரூமுக்கு வந்துட்டு நான் இன்றைக்கி பைக் எடுக்கலாமான்னு வந்திருக்கேன். ரொம்ப நாள் ஆசை இன்றைக்கி வந்து நிறைவேறி இருக்குது. பாருங்கள், டிவிஎஸ் எக்ஸல் தான் நான் எடுத்திருக்கேன், நூறு சிசி. இன்றைக்கி எடுக்கிறதுனால இங்கே வந்துட்டு இன்றைக்கி ரேட்டு வந்து எண்பதாயிரம் போயிட்டுருக்கு. ஓ நிறைய வண்டி இருக்குது. இந்த கடைக்கு நான் வந்திருக்கேன், தீவட்டிப்பட்டி. நம்ம சேனல் சார்பில் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு ஒரு லைக் போடுங்க. அக்கா அவங்க வந்துட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. அக்கா உங்களுடைய பேர் என்ன சொல்லுங்கக்கா?
என் பேர்லாம் வேணாண்ணா.
அக்கா பேர் மகாலட்சுமி. அக்கா உங்கள் பேர்? சரி, ரைட். இதான் ஷோரூமு. உள்ளே வந்துட்டு ஆளுங்கெல்லாம் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.